தளபதி விஜய் தலைவர் விஜயாக மாறி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை ஆரம்பித்து அரசியல் களத்தில் அனலை கிளப்பி வருகிறார். அனுதினமும் அவரை பற்றியும் அவரது கட்சியை பற்றியும் மற்ற கட்சிகள் பேசும் அளவுக்கு மாஸ் காட்டி வருகிறார். சீமானுக்கு எதிராக விஜய் ரசிகர்கள் ஏகப்பட்ட கருத்துக்களை பதிவிட்டு வரும் நிலையில் விஜயின் த்ரூபேக் வீடியோக்களை ரசிகர்கள் ஷேர் செய்து வருகின்றனர். வரும் ஏப்ரல் மாதம் சச்சின் படம் ரீ ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் கியூட்டான விஜயின் வீடியோக்களை ரசிகர்கள் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். எக்ஸ் தளத்தில் ஹேஷ்டேக் டிவிகே விஜய் தொடர்ந்து ட்ரெண்டிங்கில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகர் Vijay-க்கு Y-பிரிவு பாதுகாப்பு வழங்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி பதினோரு பேர் பிஸ்டல் மற்றும் ஸ்டன் கன்னுடன் சுழற்சி முறையில் Vijay-க்கு பாதுகாப்பு அளிக்க உள்ளனர். உளவு அமைப்புகள் தரும் அறிக்கைகளின் அடிப்படையில் பிரபலங்கள் மற்றும் தலைவர்களுக்கு மத்திய அரசு பாதுகாப்பு அளித்து வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை பிரதமர், குடியரசுத் தலைவர், மத்திய அமைச்சர்கள், அச்சுறுத்தல் பட்டியலில் இருக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், விளையாட்டு மற்றும் சினிமா பிரபலங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அது என்ன Y பிரிவு பாதுகாப்பு? Vijay-க்கு திடீரென வழங்கப்பட்டது ஏன்? அதன் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். எஸ்பிஜி பாதுகாப்பு. இந்தியாவில் குடியரசுத் தலைவர், பிரதமர் தொடங்கி மாநில ஆளுநர்கள், முதலமைச்சர்கள், மிக முக்கிய நபர்கள் என பலருக்கும் பலவிதமான பிரிவுகளில் பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. இதில் திரைப்பட பிரபலங்களுக்கும் பிரபல தொழிலதிபர்களுக்கும் அடங்குவர். ஆனால் இது அவரவரின் பதவி மற்றும் அச்சுறுத்தலின் தன்மையை பொறுத்தே மாறுகிறது. நாட்டின் முதல் குடிமகனான குடியரசுத் தலைவருக்கு பாதுகாப்பை அளிப்பது நூற்றி எண்பது வீரர்களை கொண்ட மெய்க்காவலர் படை. இந்தியாவில் உள்ள மிக முக்கியமான பாதுகாப்பு படை என்றால் அது எஸ்பிஜி எனப்படும் ஸ்பெஷல் புரொடக்ஷன் குரூப் தான். முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தியின் படுகொலைக்கு பின்னர் தான் இந்த எஸ்பிஜி எனப்படும் ஸ்பெஷல் புரொடக்ஷன் குரூப் உருவாக்கப்பட்டது. பிரதமர் மற்றும் அவரது நேரடி குடும்ப உறுப்பினர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களின் பாதுகாப்புக்கான பொறுப்பை எஸ்பிஜி ஏற்றுக்கொள்ளும். துணை ராணுவ படையில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்களை கொண்டு கட்டமைக்கப்பட்ட இந்த அமைப்பு தான் தற்போதைய பிரதமர் மோடிக்கும் பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பிரிவில் மொத்தம் மூன்றாயிரம் படை வீரர்கள் உள்ளனர். ஜெட் பிளஸ் பாதுகாப்பு. எஸ்பிஜிக்கு அடுத்தபடியாக வருவது ஜெட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவு. பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் தேசிய பாதுகாப்பு படை, ரயில்வே பாதுகாப்பு படை, மத்திய பாதுகாப்பு படை, மத்திய தொழில் பாதுகாப்பு படை, இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை ஆகியவற்றில் இருந்து வீரர்களை தேர்ந்தெடுத்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த இசட் பிளஸ் பிரிவு.
முன்னாள் பிரதமர்கள், முன்னாள் குடியரசுத் தலைவர்கள், கடுமையான அச்சுறுத்தல்களுக்கு உள்ளான தலைவர்கள் ஆகியோருக்கு இந்த பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவு வழங்கப்பட்டு வருகிறது. ஐந்துக்கும் மேற்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்களுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு வழங்கும் இந்த குழுவிற்கு மாதந்தோறும் செலவிடப்படும் தொகை சுமார் முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் ஆகும். இசட் பிரிவு பாதுகாப்பு. தேசிய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஆறு பேர் மற்றும் காவல்துறையினரை சேர்த்து இருபத்தி இரண்டு பேர் பாதுகாப்பு அளிக்கும் பிரிவுக்கு பெயர் ஜெட் பிரிவு. இது உயிருக்கு ஆபத்து இருக்கும் விஐபிகளுக்கு உளவுத்துறை பரிந்துரையுடன் வழங்கப்படும் பாதுகாப்பாகும். ஒன்று முதல் மூன்று ஆயுதம் ஏந்திய வீரர்கள் இந்த விஐபி எங்கு சென்றாலும் உடன் பயணிப்பர். தமிழ்நாட்டில் ஜெட் பிரிவு பாதுகாப்பு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவினருக்கு மாதந்தோறும் பதினாறு லட்சம் செலவழிக்கப்படுகிறது. ஜெட் பிரிவுக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் ஒய் பிளஸ் பாதுகாப்பு. குறிப்பிட்ட விஐபி தேசிய பாதுகாப்பு படை வீரர்கள் நான்கு பேர் பாதுகாப்பு அளிப்பார்கள். அதனுடன் ஆறு பேர் கொண்ட காவல் படை அவர்களது வீட்டிற்கு சுழற்சி அடிப்படையில் பாதுகாப்பு அளிப்பார்கள். சல்மான்கான், கங்கனா ராணாவத், ஷாருக் கான் போன்றவர்களுக்கு இந்த பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. இந்த பாதுகாப்பு படைகளுக்காக மாதந்தோறும் பதினைந்து லட்சம் செலவாக்கப்படுகிறது. அடுத்து வை பிரிவு பாதுகாப்பு. இந்த வை பிரிவு பாதுகாப்பு தான் தவெக தலைவர் Vijay-க்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பிரிவில் தேசிய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஒன்று அல்லது இரண்டு வீரர்கள் உட்பட எட்டு காவலர்கள் இடம்பெறுவார்கள். இந்த பிரிவுக்கு மாதம் பனிரெண்டு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டு வருகிறது. நடிகர் Vijay-க்கு இந்த பாதுகாப்பு தமிழ்நாட்டில் மட்டும் வழங்கப்படும். விஜய் மீது முட்டையடிக்க வேண்டும் என்றும் எக்ஸ் தளத்தில் சிலர் பேசியதால் அவர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதை கருத்தில் கொண்டு மத்திய உள்துறை அமைச்சகம் அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க உத்தரவிட்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக எக்ஸ் பிரிவு உள்ளது. அது தேசிய பாதுகாப்பு படையினர் யாரும் இல்லாமல் உள்ளூர் காவலர்களை மட்டுமே வைத்து வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.